பாஜகவுடைய ஆன்மீக பிரிவில் இருந்தவர் உங்களுக்கு தெரியும், அட்வொகேட் ராமலிங்கம். அவர் வந்து ஒரு RTI போட்டிருக்கார். என்னென்னா, திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் உருமன்குளம் கிராமத்தில் சீத்தலை சிவலிங்கேஸ்வரர் திருக்கோயில் இருக்குது. அவர் ஒரு RTI போட்டு இது வந்து HRNC கீழே வருதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஆம், இருக்குது. இதுக்கு அப்படின்னா செயல் அலுவலர் இருக்காரா, EO இருக்காரா?
செயலர்
ஆம், இருக்கிறார். அவர் எங்கேருந்து வர்றாருன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ராதாபுரம் அருள்மிகு வரகுண பாண்டீஸ்வரர் திருக்கோயிலுடைய EO தான் இதுக்கும் EO அப்படின்னு. சரி, இந்த கோயிலுக்கு வந்து பூஜைகள், நித்திய பூஜைக்கு எவ்வளவு செலவு, அர்ச்சகருக்கு என்ன சம்பளம் அப்படின்னு கேட்டால், நித்திய கோயிலுக்கு பூஜைக்கு வந்து 300 ரூபாய், அர்ச்சகருக்கு 100 ரூபாய் அப்படின்னு. சரி, சொத்து எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட 100 ஏக்கர் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போனா அந்த சொத்துக்களை எல்லாம் பராமரிக்கக்கூடியவர்களை பெயர், இது வந்து தனிநபர் சம்பந்தப்பட்டது, இது சட்டத்தின்படி நாங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. அதற்கு வருமானம் வந்து ஏதோ 52,000 வருது அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்காங்க. 52,000 100 ஏக்கருக்கு. இப்போ அவரிடம் நான் தொலைபேசியில் பேசும் பொழுது அவங்க சொல்லியிருக்கிறது ஆன் ரெக்கார்டு இருக்கும் போல இருக்கு, அதை மட்டும் 100 ஏக்கர்னு சொல்கிறாங்க. 300 ஏக்கர் வரைக்கும் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டுன்னு அங்கே லோக்கலில் சொல்கிறாங்க அப்படிங்கிறது. ஃபர்தராக நாங்கள் அடுத்த வழக்கும் போட இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. 52,000 வருது, ஆனால் தினமும் 300 ரூபாய்க்கு பூஜைக்கு கொடுக்குறாங்க, அர்ச்சகருக்கு 100 ரூபா கொடுக்குறாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், அர்ச்சகருக்கு மதுரையில் வந்து அந்த தட்டில் போடுற காசையும் உண்டியலில் எடுத்து போடணும், அதை கண்காணிப்பதற்கு அங்கே HRNC அலுவலர்களையும் நியமிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்ன சர்க்குலரு. அதை எதிர்த்து நம்ம ஆட்கள் சமூக வலைத்தளத்தில் பேசினோடனே அதை அந்த சுற்றறிக்கையை பின்வாங்கினாங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
எவ்வளவு கேவலம் பாருங்க. முதல்ல அந்த 300 ஏக்கர், இப்போ இருக்கிறது 100 ஏக்கர், காணாம போன 1,00,000 ஏக்கரில் அந்த 200 ஏக்கர் இருக்கலாம். இது முதல் விஷயம். ரெண்டாவது, மாத சம்பளம் வெறும் 100 ரூபாய். ஒரு நாளைக்கு ஒரு டீ குடித்தா கூட 30 நாளைக்கு அந்த 100 ரூபாயில குடிக்க முடியாது. இதெல்லாம் ஒரு மனசாட்சி உள்ள அரசாங்கம் இதை பேசவே பேசாது, பேச முடியாது. நீங்கள் 52,000ன்னு 56,000ன்னு எனக்கு பார்த்து ஞாபகம் இருக்கு, இருக்கட்டும், அது what ever it is,
ஆமாம், இல்லை 52,800.
52,800. இந்த 52,800 ரூபா மாதம் வரும்போது அது வந்து நித்திய பூஜையினுடைய செலவு 300 ரூபா. 300 ரூபாய்னா 30 நாளைக்கு 9,000 ருபீஸ்னு வச்சுக்கோங்க. 9,000 ரூபாயை தவிர கிட்டத்தட்ட 40,000 ரூபாய் உங்கள் கையில் நிற்குது.
ஈவோக்கு பெட்ரோல், அவருடைய காருக்கு பெட்ரோல்
ஈவா பெட்ரோல் காரெல்லாம் அவர் தான் இன்னொரு கோயிலில் பராமரிக்கிறார்ல, இன்னொரு அவர் எத்தனை கோயிலுக்கு ஈவோங்கிறது நமக்கு தெரியாது.
இல்லை. இப்போ HRNC மீட்டிங்க்கு போகிற பட்டர் முழுக்க இங்கே
பட் அதனால நான் என்ன சொல்றேன், இந்த கோயில் தன்னிறைவு பெற்ற கோயில்னா அர்ச்சகருக்கு கொடுக்க வேண்டியதானே முதல்ல. அதுவே தப்பு. அர்ச்சகருக்கு நீங்க அந்த மதுரையில் உள்ள தண்டாயுதபாணி சுவாமி கோயில் இஷ்யூ வரும்போது அவர் என்ன சொன்னார், அர்ச்சகருக்கு நாங்கள் டைம் ஸ்கேல் கொடுத்துட்டோம். டைம் ஸ்கேல்னா என்ன? கன்சால்டேஷன் பே கிடையாது. 20,000மோ 10,000மோ 15,000மோ கிடையாது. உங்களுக்கு பேசிக் பே உண்டு, அதுக்கு டிஏ உண்டு, அரியர்ஸ் உண்டு, ஹெச்ஆர்ஏ உண்டு, எல்லாமே உண்டு. அது உண்டு, டைம் லைன் கொடுத்து அது இன்க்ரிமெண்ட் உண்டு, எல்லாம் வச்சு உங்களுக்கு இது பேசிக் பே, கடைசியில் இவ்வளோ கிடைக்கும், நீங்கள் ரிட்டையர் ஆகும்போது இவ்வளோ கிடைக்கும்னா அது டைம் ஸ்கேல். எந்த இது வரைக்கும் அந்த டைம் ஸ்கேல் என்னன்னு கேட்டால் இன்னும் சொல்ல மாட்டேங்கிறார் இந்த Sekar Babu. What is the time ஸ்கேல்னு இன்ன வரைக்கும் சொல்லலை.
அவங்க தான் சொல்லிட்டாங்களே, இது வந்து every temple has a separate entity, அது வந்து ஒரு நிறுவனம் மாதிரி தான் அவங்க பார்க்குறாங்களே, கோயிலாக அவங்க பார்க்கல அப்படின்னு.
இல்லை, அதைத்தான் நான் சொல்றேன். முதல்ல இந்த கோயில்களை வைத்திருக்கிறதே தப்புங்கிறத 1000 தடவை நாம் சொல்லியாச்சு. விடத்துக்கு அவங்க தயாரா இல்லை. திராவிட மாடல் அரசு கோயிலை விடுவிக்க தயாராக இல்லை.
ஆந்திராவில் அதுக்காக ஒரு மீட்டிங் நடந்தது, அதில் போய் அண்ணாமலை பேசிய எக்ஸலண்ட் ஸ்பீச்சை நம்ம பார்த்தோம். ஆட்சிக்கு வந்தால் முதல் வேலையாக அதை தான் நாங்கள்
அப்புறம் என்ன, அறநிலையத்துறை கலைக்கப்படும், கோயில்கள் விடுவிக்கப்படும்னு சொல்லிட்டார். அது மீண்டும் மீண்டும் அண்ணாமலை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இப்ப என்ன பிரச்சனைன்னா, அந்த 100 ரூபா கொடுக்குறேங்கிறத RTI சொல்றது கேவலப்படாத ஒரு அரசு இருக்கு, வெட்கப்படாத ஒரு அரசு. இதைத்தான் நான் ஒரு மனித நேயமற்ற கேவலமான ஒரு அரசாங்கம் பார்க்கிறேன். அந்த ஈவோ அவனுக்கு சம்பளம் உண்டு இல்லை, எவ்வளவு வாங்குவான்?
அவருக்கு 60,000 70,000 80,000 கூட இருக்கு.
அப்ப அந்த ஈவோக்கு மனசுல ஈரம் இருக்கா என்று கேட்கிறேன். நாம இவ்வளவு வாங்குறோமே, இந்த அர்ச்சகர் 100 ரூபா வாங்குறாரு, நீ நான் இந்த அர்ச்சகருக்கு ரெக்கமெண்ட் பண்றேன், நான் இவ்வளவு சம்பளம் ரெக்கமெண்ட் பண்றேன், நான் வாங்கி தரேன் சொல்லத்துக்கு கூட தகுதி இல்லாத ஈவோ, அவெல்லாம் ஒரு ஈவோ. அவன் மனுஷனா? அவன் எனக்கு புரியல. அவன் மனுஷன் இல்லை, மினிஸ்டரே மனுஷன் இல்லை நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அரசாங்கம் மனிதர்கள் கொண்ட அரசாங்கமாக இல்லை என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்போ இது இந்த மாதிரி நிறைய சம்பவம் வரணும். இன்னைக்கு கண்காணிப்பு கேமரா, தட்டில் காசு விழுந்தா அதை வாங்கி உண்டியலில் போடுது. இத்தனை கோயிலில் அழறாங்க சார். எங்களுக்கு அவங்கள பராமரிக்க தெரியும் சார், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் பராமரிப்போம். தட்டில் கொடுக்குற காசை நீ தட்டி பறிக்காதே, அவ்வளோதான். கார்ட்டூன் போட்டாங்க. இப்போ கோயில் வாசலில் இருக்கிற பிச்சைக்காரங்கெல்லாம் வந்து பயந்து போயிருக்காங்க, ஐயோ இதுவே நம்ம காசா. பல இடத்துல எனக்கு இந்த ஈவோக்கள் அநியாயம் பண்ணுகிறார். சேதுக்கரைன்னு ஒரு ஊர் இருக்கு, திருப்புல்லானி தாண்டி உள்ளே போனோம். அந்த பஞ்சாயத்தினுடைய தலைவர் ஒரு இஸ்லாமியர். வாகன கட்டணம் என்ற 60 ரூபா வாங்குறாங்க அந்த ஊருக்குள்ள போயிட்டு வர்றதுக்கு. டூரிஸ்ட் அவ்வளோ பேர் போறாங்க. யாருக்கு போகுது? பஞ்சாயத்துக்கு போகுதான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. பஞ்சாயத்துக்கு போகலை.
அதே வெளிநபருக்கு வேற அது கான்ட்ராக்டாக கொடுக்குறாங்க, அவரும் இஸ்லாமியர் தான்.
கொடி
நீ யார்கிட்ட வேணாலும் சொல்லியா, எனக்கு கவலை இல்லைன்னு அந்த வீடியோவே வந்தது. நம்ம
வீடியோ வருது. மேல புதுக்குடி, அதான் அந்த கிராமத்து பேர் நினைக்கிறேன். அந்த மேல புதுக்குடி கிராமத்துல மிஞ்சி போனா எத்தனை வீடுகள் இருக்குங்கிறத பார்த்தா நமக்கு தெரிந்துவிடும். அவ்வளவு டூரிஸ்ட் பணம் வந்து அந்த கிராமத்துல என்ன நடந்திருக்கு என்ற கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. ஒன்று, தேவிப்பட்டினம். தேவிப்பட்டினத்துல அந்த இதை போட்டுட்டு கடற்கரையிலேருந்து நடந்து செல்வதற்கு பாலம் போட்டுட்டு அதுக்கு என்ட்ரி ஃபீஸ் வாங்கினாங்க. யார்? ஊராட்சி தலைவர், அப்பவும் முஸ்லீம் தான். நாங்கள் என்ன சொல்றீங்க, எல்லா முஸ்லீம் இடத்துலையும் ஹிந்துக்கள் மீது ஜிஸ்யா வரி விதிக்கப்படுகிறது. அந்த பஞ்சாயத்து தலைவர் இஸ்லாமியராக இருந்தார். இந்த ஜிஸ்யா வரியை யாரு செய்கிறார்கள்? திராவிட மாடல் அரசு செய்கிறது. நீ ஹிந்துவா இருந்தா வரி கட்டணும், அவ்வளவுதான். ஹிந்துவா இருந்தா உனக்கு அர்ச்சனைக்கு காசு கிடையாது. ஆனா மௌலவிக்கு காசு உண்டு. மௌலவி ஸ்கூட்டர் லோன் போடலாம், ஸ்கூட்டர் லோன் போடலாம். சர்ச்சுகளுக்கு அந்த அமைப்பே இல்லை. சர்ச்சுகள் எல்லாம் சொசைட்டிகளாக இருக்கிறது. ஒவ்வொரு சர்ச்சும் சொசைட்டி ஆக்ட்ல ரிஜிஸ்டர் பண்ணி இருக்கிறாங்க,
புனரமைப்புக்கு கோடிகள்ல கொடுக்குறாங்க.
கோடிகளில் குடிக்கிறாங்க. அதனால இது திராவிட மாடல் அரசு, ஹிந்துக்களுக்கு விரோதியான ஒரு அரசு, ஹிந்து சமுதாயத்தை கொன்று குவிக்கிறதுக்காக வந்திருக்கிற அரசு, தமிழையும் ஹிந்துக்களையும் கொன்று குவிப்பதற்காக இருக்கக்கூடிய அரசு திராவிட மாடல் அரசு.